பெற்றிவேல் முருகா நடக்க போற பரீட்சையில நம்ம பசங்க எல்லாரும் பாஸ் ஆயிரணும் நீ பாஸ் பண்ண வச்சிருவ எனக்கு நம்பிக்கை இருக்கு சார் யார் நியூ அட்மிஷன் சார் நியூ அட்மிஷனா பீஸ் எல்லாம் கட்டியாச்சா கட்டியா சார் இங்கவா இந்த இன்ஸ்டிடியூட்ல சேர்றதுக்கு சில கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்கு அதுல ரொம்ப முக்கியமான கண்டிஷன் இது உறுதி மொழி என்ன வேடிக்கா ம் டைப்படி இந்த வெற்றிவே தட்டழுத்து பயிற்சி நிலையத்தில் இன்று முதல் தட்டழுத்து பயிர்வதற்காக சேர்கிறேன் தட்டழுத்து பயிர்வதற்காக மட்டுமே சேர்கிறேன் என்பதை நான் நன்றாகவே உணர்ந்திருக்கிறேன் இந்த வெற்றிவேல் தட்டழுத்து பயிற்சி நிலையத்தில் இன்று முதல் தட்டழுத்து பயிலுவதற்காக சேர்கிறேன் தட்டழுத்து பயிலுவதற்காக மட்டுமே சேர்கிறேன் என்பதை நான் நன்றாக உணர்ந்திருக்கிறேன் இது ரொம்ப முக்கியமான இடம் கவனிக்க வேண்டிய இடம் இங்கு பயிற்சி பெற வரும் இளம் பெண்களை என் உடன் பிறந்த சகோதரிகளாக நினைப்பேன் சார் என்ன சார் அது மட்டும் நல்லா இருக்காது சார் அப்படியா நினைப்பேன் இந்த கல்வி நிறுவனத்திற்கும் அதை சார்ந்தவருக்கும் நல்ல பெயர் உருவாக்குவேன் என்று என்னுடைய சுயநினைவோடு யாருடைய நிர்பந்தமும் இல்லாமல் உறுதி கூறுகிறேன் உறுதி கூறுகிறேன் உறுதி மொழி எடுத்தாச்சு இப்ப விஷயத்துக்கு வரும் இந்த இன்ஸ்டியூட்ல ஏழு இருந்து எட்டு எட்டுல இருந்து ஒன்பது ஒன்பதுல இருந்து பத்து பத்துல இருந்து பதினொன்னு பல டைமிங்ஸ் இருக்கு இதுல உனக்கு எந்த டைமிங் ஒத்து வரும் இந்த கோக்கில எந்த டைம் வருதோ அந்த டைம் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் வசதியா இருக்கும் சார் இழுத்து மூடிட்டு போயிருவையா இந்த இன்ஸ்டியூட்ட முருகா என் பொண்டாட்டி பிள்ளை எல்லாம் தவிச்சிருமேன்னு யோசிக்கிறேன் சட்ட காலேஜுக்கு எவ்வளவு காப்ப அஞ்சு ரூபா ஆ எங்க ஊர்ல அஞ்சு கல்லுக்கே கட்ட வேண்டியது நாலு நாள் தான் நீ போ நான் நடந்தே பாத்துடுவேன் பட்டணத்துல அவ்வளோ பார்க்க வேண்டி என்ன இந்த அடிக்கிறானுங்க பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு பதினாலு

அடிச்சா கூட ஒரு ஏன் எனக்கு தெரியாது நான் என்ன ஊமையா பேசாம பார்த்து போகாம வந்துட்டாங்க இவ்வளவு பேர் சுத்தி யாராவது ஒரு ஒரு வார்த்தை கேட்டாங்களா நீங்க அடிக்கணும் உங்களுக்கு உரிமை இருக்குமா

அந்த பாரு பஸ் ஸ்டாண்ட்ல முதல்ல வெள்ளத்தாவணி போட்டுக்கிட்டு கையில டிஃபன் பாக்ஸோட சமந்தா பாக்ஸ் மாதிரி ஒன்னு நிக்குது பாரு சூப்பர் அத விட்டு அது ஜேம்ஸ் ஆளு அதுக்கு பின்னாடி கண்ணாடி போட்டுட்டு என்ன மாதிரியா சூப்பரா ஒன்னு நிக்குது பாரு பரவாயில்ல பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கோமா அதையும் விட்டுரு அதையும் விட்டா வேற என்ன மாதிரி இருக்குதாங்க ஏய் அவசரப்படாதயா கோடிய கோடி மாதிரி ஒன்னு இருக்குது பார் அது எப்படி கொடியா அது கோட கம்பிமா கோட கம்பியா அது கோட கம்பியா ஏய் அதுக்கா நாலு பேர் வெயிட்டிங்கயா ஏதோ வாட்ச் குடுத்தியே உனக்கு கொடுக்கலாம்னு பாத்தேன் இந்த வச்சுக்கோ வச்சுக்கோ பரவாயில்ல வச்சுக்கோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் பார்த்தா

இப்படியே ஒரு ஏழு நாள் அது பின்னாடியே போ எதை பத்தியும் கவலைப்படாத அந்த பொண்ணுக்கே என்னடா இது இவன் நம்ம பின்னாடி நாயா பேய அலைறானேன்னு ஆழமா மனசுல பதியும் எட்டாவது நாள் காலையில அஞ்சு மணிக்கு எல்லாம் எந்திரிச்சு கபாலீஸ்வர் கோயில் குளத்துல குளிச்சுட்டு ஆறு மணிக்கு நான் தண்டையார்பேட்டை பஸ் ஸ்டாப் கிட்ட போய் நிக்கிறேன் ஜாயிண்ட் கேக்குறது ரொம்ப நல்லா இருக்கு ஆனா இந்த ஒரு வாரம் முயற்சியில எவனாவது பார்த்து அடிச்சு பின்னிட்டானா இதெல்லாம் சகஜம்மா காதலுக்காக நீ ஒரு கூட்டத்தையே அடிச்சீனா அது வீரத்தலவு ஆனா காதலுக்காக

아여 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 라다 넘버 미션 प ह சரவணன் போட்டாடி போட்டாடி என்ன சரவணா கோயிலுடன் அந்த சரவணா ஹலோ குட் மார்னிங் எப்ப எந்திரிச்சேனா தூங்கினா தானே எந்திரிக்கிறதுக்கு ராத்திரி அந்த இன்டர்னல் ஆடிட் ஃபைல் பார்த்துட்டு இருந்த அப்படியே ராமன் கம்பெனி விலைக்கு வருதா மனச்சு போடுங்கயா எவ்வளவு செலவானாலும் சரி அந்த கம்பெனி நம்ம வாங்கணும் ஏன்னா அந்த ஏரியால நம்மளுக்கு ஒரு கம்பெனி வேணும் யார் ஏரியா ஜி கே நகர் இது முனிசிபல் ரூல்ஸ் மீறி நீங்க எழுதி வச்சிருக்கிறது முனிசிபல் ரூல்ஸ் வேற எங்க ரூல்ஸ் வேற அந்த ஏரியா பேரை மட்டும் தான் எழுதி வச்சிருக்கான் நான் யார் ஏரியான்றதை எழுதி வச்சிருக்கேன் எங்களை மீறி உங்களால எதுவுமே செய்ய முடியாது முடியாதா எந்த காரியத்தையும் முடியாதுன்னு சொல்லாதீங்க குமார் ஓகே சார் என்ன பொறுத்த மட்டும் எல்லா காரியமும் முடியும் முடிக்கணும் ஆமா சார் காஃபி உன் வயரத்தை கொஞ்சம் குறையா முடியல சார் முடியும் இந்த முடியாது தெரியாது கிடையாது வராது இதெல்லாம் என் அகராதில கிடையாது ஏன்னா எத்தனை முறை சொல்லியிருக்கேன் இந்த போர் தாண்டி வரக்கூடாது எங்க ஏரியா போன சைட் அடிக்கூடாது லவ் பண்ணக்கூடாது சொல்லியிருக்கா இல்லையா ஏன்னா உங்க ஏரியாவில் பொண்ணுங்களே இல்லையா அங்க உருளை பொருளை என்னமோ பண்றா ஏன்னா ஏன் உயிரிழக்கிறீங்க இதெல்லாம் அராஜகம்

பெரியவங்களாம் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சா தான் உங்க லைஃப்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்னாரு கல்யாணம் ஆன ரெண்டா நாளே பிச்சு போயிட்டான் என்னடா அண்டர்ஸ்டாண்டிங் வாழுது என் லைஃபை கெடுத்துட்டு இப்ப அவர் ஓ லைஃபை கெடுக்கிறதுக்கு வந்திருக்காரு உஷாராயிரு அவர் சொல்ற பொண்ணு எல்லாம் நீ ஏன் ஒரு பொண்ணை லவ் பண்ண இல்ல அவளையாவது இழுத்துட்டு ஓடுறா நான் ஆசீர்வாதம் பண்றேன் ஆனா எனக்கு நிறைய வேலை இருக்கு இதெல்லாம் நம்ம வீட்டுல பேசிப்போமே பிரதர் பிரதர்

கிருஷ்ண சுவாமி சார் வாங்க சௌக்கியமா இருக்கீங்களா ஏன்னா நீங்களாவது சௌகியமா இருங்க என்னதான் ஒரு வழி பண்ணிட்டீங்க உள்ள ஒருத்தர் ஒரு வழி பண்ணலான்னு பாக்குறீங்க தம்பி உஷாரா இருந்தா வந்தேன் முரளி என்ன பேச வீட்டுல வந்து பேசுற இனிமே அந்த வீட்டு பக்கம் நான் வரவே மாட்டேன் அவனாவது நல்லா இருக்கட்டும் அவனை விட்டுருங்க அவனுக்கும் அண்டர்ஸ்டாண்டிங்ல கல்யாணம் பண்ணி வச்சு அவன் லைஃபையும் கிருஷ்ண சுவாமி சாயந்திரம் எங்க காஸ்மோபாலிட்டன் கிளப் தான அங்க மீட் தண்ணி தானே அரவிந்த் என்னடா தப்பு பண்ண போற வர இடத்துல எல்லாம் என்ன கேவலப்படுத்துறா இவன் லைஃப் நல்லா இருக்கணும்னு தானே இந்த காதல் கத்திரிக்கெல்லாம் சொல்லிட்டு நம்ம ஸ்டேட்டஸ்ல நல்ல பொண்ணா பார்த்து நானே கிளம்பி வச்சேன் பாசம் தான் பண்டவ சரியில் நான் என்னடா பண்ண முடியும் டேய் நீயே சொல்லு இவன் தானே அனுசரிச்சு போகணும் அதை விட்டுட்டு பொண்டாட்டி போனதுல இருந்து புலம்பிக்கிட்டு தெரியுறாண்டா நான் எங்க போனாலும் சரி அங்க வந்து என்ன அவமானப்படுத்துறான் என்னால தாங்கவே முடியல ஏண்டா இவன் மேரிட் லைஃப் ஃபெயிலூர்னா நான் உனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணக்கூடாதா இந்த பார் இப்ப ஓன் கல்யாணம் விஷயமா நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன் அதை இங்க பேச வேண்டாம் வீட்டுல போய் பேசிக்கலாம்